நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா, இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட 17ஆம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படுது. இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எதையும் சிரித்த முகத்துடன் தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்தும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, கோச்சார ரீதியான கிரகங்கள் எந்தெந்த விஷயங்களில் பெரிய மாற்றத்தையும் எந்தெந்த விஷயங்களை சிறிய கவனத்தையும் நிலைநாட்டுகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம சொல்கிற நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கிற முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார் என்பது உண்மை.
பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில லாபம் கிடைக்கும் என்பது உறுதியாக சொல்ல முடியும். அதாவது ரிஷபராசிக்காரங்களில் யாராச்சும் தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம், அல்லது கூட வேலை பார்க்குறவங்க இருக்கலாம். ஸோ அவங்க கூட பெண்கள் வேலை பார்க்குறாங்க, அல்லது ரிஷபராசிக்காரங்கிட்ட பெண்கள் வேலை பார்க்குறாங்க இருந்தாலும் சரி, சொந்த தொழில் வேலை பார்த்தாலும் சரி, அல்லது வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, ரெண்டுமே தெளிவாக சொல்கிறேன். அந்த பெண்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான லாபத்தை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பெண்களே ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க, அப்போ எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா சாமி அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உறுதியாக பெண்களுக்கு பெண்கள் மூலமாகவே அதிவிதமான லாபங்கள் உறுதியாக கிடைக்கும். ஒரு மூலதனம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வட்டம் வந்து நீங்கள் பிஸ்னஸில் எவ்வளோ முதலீடு பண்ணீங்கிறது கான்செப்ட் கிடையாது. பெண்கள் மூலமாக அந்த பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் கான்செப்டாக இருக்குங்கிறது உங்களுடைய கிரக ரீதியான செயல்பாடுகள். அதே போல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டுகிட்டே இருக்குது. என் காதலை சொல்லவே முடியல, அல்லது நான் காதலை சொல்லிட்டேன் அங்கேருந்து எந்த பதிலும் வரல அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கும் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் கவிதையில் நனையக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு அப்படியே உங்கள் காதலை உங்கள் காதலியோ அல்லது காதலோ ஏற்றுக்கொண்டு உங்கள் மீது அதிகமான அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு, ஒருவருக்கொருவர் புரிந்து ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரக நிலைகள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் கல்யாணம் முடிச்சுட்டு பெண் குழந்தைக்காக காத்திருக்கிறோம், எங்களுக்கு ஆண் குழந்தை இருக்குது, ஆனால் பெண் குழந்தை பிறந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிற நேயராக இருந்தாலும் சரி, அல்லது கல்யாணம் முடித்த பிறகு இப்போ முதல் குழந்தையே பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குற நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உறுதியாக பெண் குழந்தைக்குரிய யோகம் கிரகமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கின்றது. பெண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஐடி துறையில் வேலை பார்க்கும் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐடி துறையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எவ்வளோ ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்ல இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா அது அப்படியே இன்க்ரிமெண்ட் ஆகி 2 லட்சங்கிறது 3 லட்சமாக மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகநிலைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதே போல் வெளிநாடுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம், எங்களால் வெளிநாடுக்கு போக முடியல, வெளிநாட்டுக்கு யோகங்கள் தடையாகவே இருக்குது, அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன் லாபம் கிடைக்கல, இந்த ரெண்டு விஷயங்களில் ரிஷபராசி அன்பர்கள் யாரேனும் யோசித்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வெளிநாடு பயணம் மூலமாக நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. எத்தனை தோல்விகள் வந்தாலும் துவண்டு போவதில்லை, நான் பாரத்தை சுமந்து அதை நகர்ந்து செல்வேன்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கிற வரையும் உங்களை யாராலையும் அசைக்க முடியாதுங்க. ஆனால் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்லணும்னா, இந்த காளை மாடுலாம் வந்து என்ன பண்ணணும்னா எவ்வளோ பெரிய வெயிட்டனாலும் சுமந்து போய்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுடைய வேலையாக அவங்க வந்து மனசுக்குள்ள ஃபீல் பண்ணி அவ்வளோ பெரிய பாரத்தை அசராமல் தூக்கி செல்வாங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம ரிஷபராசி அன்பர்களுமே எவ்வளோ பெரிய வேலையை ஹார்ட் ஒர்க் கொடுத்தாலும் தன்னுடைய முதலாளி கொடுத்துட்டாரு, தான் கூட இருக்க மேனேஜர் கொடுத்துட்டாரு, அதுக்காண்டியா நான் செஞ்சு முடிப்பேன், என் பேரை காப்பாற்றுவேங்கிறதுக்காண்டி முழு இன்வால்மெண்ட்டோட பண்ணுறீங்க அப்படிங்கிறது கிரக ரீதியான செயல்பாடுகள். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இருக்கிறது என்பதை உறுதியாக கூற முடியும். இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கண் மற்றும் மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்பு தன்மை உறுதியாக உங்களுக்கு குறையும். அப்படி உங்களுடைய தாயார் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு தாக்கங்கள் ஏற்படும். ஸோ அந்த விஷயங்கள் ஏதாவது பாதிப்பு வந்தால் உடனே அருகில் இருக்கும் மருத்துவரை நாடி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள் வீட்டில் பொருளாதாரம் அதிகம் தங்க வேண்டும் என விருப்பப்பட்டால், பொருளாதார நிலையில் பிரச்சனை இல்லாமல் வாழ வேண்டும் என விருப்பப்பட்டால், கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் அதிகரிக்க வேண்டும் என விருப்பப்பட்டால், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை சுக்கிர ஓரையில் நல்லெண்ணெய் தீபமிட்டு உங்களுடைய வீட்டில் பெருமாள் படமோ அல்லது லட்சுமி அன்னை படமோ வைத்து மனதார வழிபாடு செய்தீர்கள் என்றால் உறுதியாக உங்களுடைய வழிபாடை இறைவன் ஏற்று உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுப்பார் என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி 70% எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயமாக வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும். உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன்.
நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். மேலும் நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாருக்காவது ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்ம ஜூம் மீட்டிங்கில் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு ஜூம் மீட்டிங்குரிய விவரங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் மற்றும் உங்களுடைய உடன் இருப்பவர்களின் ஜாதகத்தை உங்களால் கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றத்தை அமைத்துக்கொள்ள முடியும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ விருப்பப்படும் நபர்கள் கீழே உள்ள டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தையும் பணிவான நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.